ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவாக தான் இந்த பதிவை பார்க்குறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு வந்து நடைபெற்றது. பல மாதங்கள் கழித்து அதற்கான ரிசல்ட் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசண்டாக சிவி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. அடுத்து அடிஷ்னல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஒரு இருபத்தொரு பேருக்கு வெளியிட்டிருந்தாங்க. இப்போ இந்த இது வரைக்கும் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொவிஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? யார் யாரெல்லாம் இந்த சிவியில் செலக்ட் ஆகியிருக்காங்க, யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க, ரிஜெக்ட் ஆனதுக்கு என்ன காரணம், எதன் அடிப்படையில் இவங்களை செலக்ட் பண்ணியிருக்கேன், எதன் அடிப்படையில் இவங்களை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ரீசனை தெளிவாக வந்து நம்முடைய வெப்சைட்டில் வெளியிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த ஒரு ப்ராசஸ் தான் நடைபெற போகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர். ஓகேங்களா? நம்ம ஸ்கூலில் ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட்டு அகாடமிக், அதாவது ஜூன் மந்த்தில் நம்ம ஜாயின் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்கோம். சரி, ஓகே, இதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம இந்த தேர்வு எழுதி எக்ஸாம் செலக்ட் ஆகி அடுத்தது வந்து வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போய் முதல் மாத சம்பளத்தை வந்து வாங்கும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா நம்மளை மீறிய ஒரு ஆனந்தம் வந்து கண்டிப்பாக இருக்கும். சந்தோஷம் வந்து அது வந்து என்ன சொல்கிறது, அளவற்றதாக இருக்கும். ஸோ அந்த சம்பளம் எவ்வளோ வந்து நீங்கள் வாங்குவீங்க, முதல் மாதம் நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு பேசிக் சேலரி, பேசிக் பே எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுவால இருந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரரூவா வரைக்கும் நம்ம வாங்குவோம். ஓகேங்களா? பேசிக் பேன்றது இருபதாயிரத்தி அறநூறுவாலேருந்து எழுபத்தி ஐந்து தொள்ளாயிரம் அடிப்படை ஊதியம் இதுதாங்க நம்மளுது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவன் டென் ஸ்கேல் ஆஃப் மேட்ரிக்ஸில் லெவன் லெவல் டென்னில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுடைய முதல் மாத சம்பளம் எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேசிக் பே இப்போ வந்து எவ்வளோ நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, இருபதாயிரத்தி அறநூறுவா. அப்போ பேசிக் பே வந்து என்னதுன்னா அடிப்படை ஊதியம் இருபதாயிரத்தி அறநூறுவா. ஓகேங்களா? அடுத்தது டிஏன்னு சொல்லுவோம். டிஏ வந்து பார்த்திங்கன்னா பஞ்சப்படி அப்படின்னு சொல்லுவோம். டிஏன்னா என்னதுங்க, பஞ்சப்படி. இந்த பஞ்சப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரசு ஊழியர் வாங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீதம் வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ரீசண்டாக சட்டசபையில் முதல்வர் அவர்கள் வந்து இரண்டு சதவீதத்தை அதிகரித்து உயர்த்தி உள்ளார். ஸோ அதையும் கால்குலேட் பண்ணால் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நீங்கள் வாங்குவீங்க. ஸோ இப்போ ஐம்பத்தி ஐந்து சதவீதம் நம்ம வந்து பேசிக் பே போட்டோம் அப்படின்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா நம்முடைய பஞ்சப்படி, டியர்னஸ் அலவன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா, டிஏ. அடுத்தது பர்சனல் பே. இந்த பர்சனல் பே அப்படின்றது நமக்கு ரெண்டாயிரரூவா கொடுக்குறாங்க. ஹெச்ஆர்ஏ, ஓகேங்களா, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து முந்நூறுரூவா தராங்க. மெடிக்கல் அலவன்ஸ், நம்முடைய மெடிக்கலுக்காக ஒரு முந்நூறுரூவா தராங்க. ஸோ இதில் வந்து எது மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹெச்ஆர்ஏ மட்டும் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா. ஸோ இப்போ டோட்டலாக நம்முடைய அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலரி முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறுரூவா உங்களுடைய முதல் மாதம் சேலரியாக இருக்கும். ஓகேங்களா. உங்களுடைய கனவு என்னதுங்க? அரசு சம்பளத்தை வாங்கணும், அரசு ஊழியராக இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதற்கு அடிப்படையே முதல் மாத சம்பளமாக உங்களுடைய கனவு நிறைவேறும் வகையில் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குவீங்க. இதில் என்னென்னலாம் பிடிப்பாங்க, இந்த அமௌண்ட்டில் எது எதெல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஹெச்ஐஎஸ் கார்பஸ் ஃபண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து ரூபாய் பிரிப்பாங்க பிடிப்பாங்க. அடுத்தது வந்து நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ், இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வந்து பிடிப்பாங்க. அடுத்தது ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டு அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா, குடும்ப சேமநல நிதி அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி பத்து ரூபா பிடிப்பாங்க. எஸ்பிஎஃப் ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்டு அப்படின்னு சொல்லி அது ஒரு எழுபது ரூபா. இதை விட முக்கியம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளத்தில் பத்து சதவீதம் சிபிஎஸ் பிடிப்பாங்க. ஓகேங்களா. அதாவது நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து நம்மளை வந்து சென்ட் ஆஃப் பண்ணுவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் எதுலேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் பத்து பர்சன்டேஜ். இப்போ உங்களுடைய சம்பளத்தில் எது எதெல்லாம் கணக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கு, அடுத்து டிஏ, அடுத்து பர்சனல் பே, இந்த மூணையும் கூட்டி இதில் எவ்வளோ பத்து பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ வருதோ அதுதான் வந்து உங்களுடைய சிபிஎஸ். ஓகேங்களா. இதுதான் பென்ஷன் ஸ்கீம்னு சொல்லுவோம். கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீமு, அதுதான் சிபிஎஸ்ஸு. இதுக்கு வந்து பத்து சதவீதம். ஸோ இது இப்போ ஒரு தோராயமாக நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகும் பொழுது ஒரு இருபது லட்சம் நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு இருபது லட்சம் போட்டு நாற்பது லட்சமாக ஒரே செட்டில்மெண்ட்டாக நமக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து ஜி சிபிஎஸ். ஓகேங்களா. இப்போதைக்கு நம்ம எந்த ஸ்கீமில் இருக்கோம் அப்படின்னா சிபிஎஸ்சில் தான் இருக்கோம். எல்லோரும் கேட்டுட்ருக்கோம் ஜிபிஎஃப் கொடுப்பாங்க, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கோம். அதுவும் விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து அடுத்தது எதிர்பார்க்கலாம். இப்போ பிடித்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபா பிடிக்கிறாங்க உங்களுடைய சம்பளத்தில். அப்போ முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாயை மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா மொத்தம் வந்து உங்கள் கைக்கு எவ்வளோ வருங்க? முப்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபா. ஓகேங்களா? இப்போ நீங்கள் முத முதல்ல உங்கள் கையில் வர சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகக்கூடிய சேலரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபா. Thirty thousand six hundred and twenty rupee வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சார் எவ்வளோ சம்பளம் வாங்குவோம், முதல் மாதம் எவ்வளோ க்ரெடிட் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணி மேக் பண்ணி போட்டிருக்கோம். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் வெற்றி அடைஞ்சிங்களோ அனைவருக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பணி சிறக்க நாங்கள் வந்து கண்டிப்பாக கடவுளை வேண்டிக்கிறோம். ஓகேங்களா? ஆசிரியர் பணி அறப்பணி, அது சிறப்பாக செய்யுங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.